உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக ஜனாதிபதியை இறக்கி விட்டிருக்கிறது மோடி அரசு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு பதினான்கு கேள்விகளை விளக்கம் கேட்டு எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு பற்ற வைத்த நெருப்பு. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கில் இந்த கவர்னர் மூணு மாசத்துக்குள்ள முடிவெடுக்கணும், குடியரசுத் தலைவரும் மூணு மாசத்துக்குள்ள முடிவெடுக்கணும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இப்போது மத்திய அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. உடனடியாக அதை எதிர்த்து போகாமல் யோசித்து இப்போது குடியரசுத் தலைவரை இறக்கி விட்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவுக்கும் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீக்குமான ஒரு மோதலாக மாறி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? குடியரசுத் தலைவர் கேட்ட பதினான்கு கேள்விகள் என்னென்ன, உச்சநீதிமன்றம் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய நியூஸை பார்க்குறோம். Can Supreme Court fix timelines for president to decide bills reserved by governor? President refers fourteen questions to S C under article one forty three அப்படிங்கிற இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை பிரேக்கிங் நியூஸ் லைவ்லால போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தது. அந்த தீர்ப்புக்கு எதிராக நேற்று கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிலர் போயிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இப்போ என்ன அப்படின்னா, கவர்னர், அதாவது நம்முடைய ஆர் என் ரவி அவர்களுக்கான அந்த ஜட்ஜ்மெண்ட், ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு அவங்க கொடுத்த தீர்ப்பு தான் பல அதிர்வலைகள், அதிர்வலைகள்ங்கிறத தாண்டி மோடி அரசு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கே போயிருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் அவங்க எதையுமே செய்ய விடாமல் ஹோல்டு பண்றது அப்படிங்கிறதுக்கு இவங்க மசோதாக்களை எவ்வளோ வருஷம் வேணாலும் வச்சிருப்போம் என்கிற அடாவடித்தனமான வேலையின் மூலமாகத்தான் அவங்க அரசியலும் செஞ்சாங்க. இது வெறுமனே நிர்வாகம் சார்ந்து கவர்னன்ஸ் சார்ந்த கேள்வியா அப்படிங்கிற இடத்திலிருந்து தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ நம்ம அந்த பாயிண்ட்டுக்குள்ள வருவோம். பதினான்கு கேள்விகளை குடியரசுத் தலைவர் நம்முடைய உச்சநீதிமன்றத்துக்கு எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பதினான்கு கேள்விகள் எதன் அடிப்படையில் எழுதியிருக்கிறார்? நான் சொன்ன ஆரம்பத்தில் ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு இப்போ பார்ப்போம். ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னா என்ன? நமக்கு சமீப காலமாக ச சில வழக்குகளில் உச்சநீதிமன்றம் அதை எடுத்திருக்கிறது. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ எடுத்தா எடுத்தது தான் அப்படின்னுட்டு குறிப்பிட்டு நம்ம கேட்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்திற்கு அது வானளாவிய அதிகாரத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் ஒன் ஃபார்ட்டி டூ. வானளாவிய அதிகாரம்னா எந்த வகையில் நீங்க சொல்றீங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கு, அதாவது ஒரு வினோதமான வழக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு வழக்கு வருது, அதுல ரொம்ப தாமதமாயிடுச்சு, ஏதேதோ காரணங்கள் இருக்கிறது, பாதிக்கப்பட்டவர்களுக்கான கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், முழுமையான நீதியை கொடுக்க வேண்டும் நினைச்சது அப்படின்னா அவங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எதை வேண்டுமானாலும் உத்தரவிடலாம் அப்படிங்கிறது தான் செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி டூவுக்கு இந்திய அரசமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரம். இதன்படி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் கையெழுத்து போடாமல் பத்து மசோதாக்களை நாங்கள் சட்டமாக்குகிறோம்னு அறிவிச்சது உச்சநீதிமன்றம். கடந்த காலத்துல பேரறிவாளன் விடுதலையா இருக்கலாம், மற்ற ஆறு பேருடைய விடுதலையா இருக்கலாம், அதுல நீங்க பலதையும் பட்டியலிடலாம். அப்ப இப்படியான அதிகாரம் பொருந்திய ஒன் ஃபார்ட்டி டூவை தான் அவங்க கையில் எடுத்ததும் கவர்னர் என்ன பண்ணுவாரு, ஆடி போயிட்டார். அவருக்கும் மேல கவர்னர்களை நியமிக்கக்கூடிய உள்துறை அமைச்சர், இந்த கவர்னர்கள் தொடர்வதற்கான உத்தரவை இடக்கூடிய குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஒட்டுமொத்தமா அந்த ஹைராக்கி மொத்தமுமே நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு அப்படிங்கிறத கதிகலங்க வச்சிருச்சுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ பதினான்கு கேள்விகளை ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீயின் மூலமாக எழுப்பி இருக்கிறார்கள். ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ என்ன சொல்லுதுங்கிறத பார்த்துடலாம். If any time it appears the president of that the question of law or fact has arisen or is likely to arise which is uh, such a nature of such public importance that is expedient to obtain the opinion of Supreme Court upon it, he may refer the question to the court for consideration and the court may after such hearing as it thinks fit report to the president its opinion thereon அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ரொம்ப தெளிவாக சொல்றாங்கன்னு அப்படின்னா, நீதிமன்றம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்க. நீதிமன்றத்துக்கு என்று அதாவது ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பொதுமக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்தில் குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் ஒப்பீனியன் கேட்கலாம். அது சட்ட சிக்கலாக இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு ஃபேக்ட் சார்ந்த விஷயமாக இருக்கலாம். இதுல அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ உதாரணத்துக்கு மத்திய பட்டியலில் இருக்கக்கூடிய, இது நான் ரிவர்ஸ்ல நடக்காது, ஆனா நடக்கணுங்கிறது எதிர்பார்ப்பு. மத்திய பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல மாநில அரசு சட்டம் இயற்றுறதுன்னு வைங்க, குடியரசுத் தலைவருக்கு அது அனுப்பப்படுகிறது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அதை நிராகரிக்கணும், உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா மாநில பட்டியலில் முழுமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல மத்திய அரசு சட்டம் இயற்றுறது, உதாரணத்துக்கு மூன்று வேளாண் சட்டங்கள் அப்படின்னா இதுல உங்களுக்கு அவங்களுக்கு தானே அதிகாரம் இருக்கு அப்படின்னு குடியரசுத் தலைவர்கள் கேட்க மாட்டாங்க. பெரும்பாலும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்து சட்டமாகக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்வார்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அப்ப அந்த இடத்துல இவங்களுக்கு இந்த அதிகாரம் வருதா, அவங்களால ஓவர் ரைட் பண்ண முடியுமா என்கிற கேள்வியை குடியரசுத் தலைவர் நினைத்தால் ஒரு ஒப்பீனியனை, ஒரு கருத்தை உச்சநீதிமன்றத்திடம் பெற முடியும். உச்சநீதிமன்றம் அது சரியானது அப்படின்னு அந்த கேள்விகள் அந்த சூழல் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு பதிலளிக்கலாம் அப்படிங்கிறது தான் article one forty three. So இந்த பேஸ்க்கு நம்ம வந்துட்டோம் இல்லையா? இதை வச்சு என்னென்ன கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். முழுக்க முழுக்க கவர்னர் பிரசிடென்ட் சார்ந்த விஷயங்கள் தான், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. நம்முடைய கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் எங்க கொண்டு போய் விட்டுருக்காரு பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க வட்டாரங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன கேள்விகள் அப்படின்னா, முதல் கேள்வி, ஒரு கவர்னரின் முன்னால் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது? ஆர்டிகல் இருநூறின் படி ஒரு பில்லை வந்து கவர்னருக்கு பிரசன்ட் பண்றாங்க அப்படின்னா அவரின் முன்னால் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிறது ஆர்டிகல் இருநூறின் படி வரும்போது மாநில அரசினுடைய அமைச்சர்கள் என்னென்ன சொல்கிறார்களோ, அமைச்சரவை, அமைச்சர்கள் என்பதை விட அமைச்சரவை, இதுதான் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான். அமைச்சரவை சொல்லக்கூடியது அப்படியே கேட்டு பவுண்ட் பண்ணி அவர் நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஆர்டிகல் இருநூறுல செய்யும் போதும் கூட அவர் மாநில அரசினுடைய அமைச்சரவை முடிவு தான் அப்படியே செயல்படுத்தணும்னு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை ரெண்டாவதாக கேட்குறாங்க. மூணாவது, கவர்னருக்கான டிஸ்கிரிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது கான்ஸ்டிடியூஷனல் டிஸ்கிரிஷன் ஆர்டிகல் இருநூறின் படி கொடுக்கப்பட்டிருப்பது அப்படிங்கிறது ஜஸ்டிசியபிளா, அதாவது அது வந்து சரி அப்படிங்கிறத நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் தெளிவுபடுத்தி இருக்கா என்கிற கேள்வியை கேட்கிறார்கள். அதாவது இப்போ ஒரு கவர்னர் ஒரு மசோதா வருது, அவருக்கு அந்த இடத்துல மூணு வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஒன்று, அந்த மசோதால கையெழுத்து போடலாம், அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், அல்லது அதை வந்து திரும்ப அனுப்பலாம் சட்டமன்றத்துக்கேன்னு. இது வந்து அவரே தான் முடிவெடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பேசப்படுது இல்லையா? அந்த இடத்துல அந்த முதல் முறை வரும்போது அவருக்கான அந்த வாய்ப்பு இருக்குல்ல, இது கேபினட் சொல்றதை தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ இந்த டிஸ்கிரிஷன் சரின்னு நம்முடைய அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கிறது. அந்த மூன்றுல ஏதாவது ஒரு வாய்ப்புங்கிறோம்ல, அது அவரே தானே யோசிச்சு செய்கிறாரு, திரும்ப அனுப்புறதோ மேலே அனுப்புறதோ இல்லை அப்படியே ஹோல்டு பண்ணி பரிசீலனையில் வைக்கிறதோ அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. நான்காவது, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபத்தி ஒன்னுடைய கான்ஸ்டியூஷன் படி கவர்னருடைய ஒரு செயல்பாடுகளுக்கு ஜுடிஷியல் ரிவ்யூவை பார் பண்ணணும், நீதிமன்றம் அதில் தலையிடுவதை தடுக்க வேண்டும், அதாவது நீதிமன்றம் அதில் தலையிடக்கூடாதுன்னு சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அப்படி கவர்னருடைய செயல்பாடுகளுக்கும் நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்கிற பாரை ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தொன்னு கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை குடியரசுத் தலைவர் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஐந்தாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனலி டைம் லிமிட் இல்லாத போது கவர்னர் அவருடைய அதிகாரத்தை செய்யும் போது டைம் லைன்ஸை வந்து ஜுடிஷியல் ஆர்டர் மூலயமா இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுமா ஆர்டிகல் இருநூறுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஐந்தாவது கேள்வியை எழுப்புறாங்க. அதாவது கான்ஸ்டியூஷனே டைம் சொல்லலை, நீங்க வந்து ஒரு தீர்ப்பின் மூலமாக உத்தரவின் மூலமாக நீதித்துறையால் ஒரு ஒரு அதிகார, அதாவது அந்த இடத்துல இவ்வளவு நாளைக்குள்ள நீங்க செய்யணும் அப்படிங்கிறத நீதித்துறையால் ஒரு உத்தரவின் மூலமாக கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டே நீங்க கொண்டு வரீங்களோங்கிற மாதிரியான கேள்வி வருது இல்லையா? இந்த ஜுடிஷியல் ஓவர் ரீச் அப்படிங்கிற இடம், அந்த மாதிரியான ஒரு கேள்வியை ஐந்தாவதாக எழுப்புகிறார். ஆறாவது கேள்வி, is the exercise of constitutional discretion by the president under article two nought one of the constitution of India justiciable? அதாவது பிரசிடென்ட்டுக்குன்னு சில டிஸ்கிரிஷன்ஸ் இருக்கு, அவங்க என்ன முடிவெடுக்கலாம் ஒரு மசோதாவின் மீது அப்படின்னுட்டு ஆர்டிகல் இருநூத்தி ஒன்னு அவங்களுக்கு சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது. இதற்கான விஷயங்கள் அந்த இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அது சட்ட ரீதியாவே அது சரிங்கிறதுக்காக தான் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை ஆறாவது எழுப்புறாங்க. ஏழாவது, இப்ப கவர்னருக்கு சொன்ன மாதிரி ஏழாவது பிரசிடென்ட் கேட்குறாங்க. பிரசிடென்ட் இவ்வளவு நாட்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத போது நீதித்துறை ஒரே ஒரு ஆர்டரின் மூலமாக, ஒரே ஒரு உத்தரவின் மூலமாக ஆர்டிகல் இருநூத்தி ஒண்ணுல நீங்க அதை மூணு மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு உங்களால் கொண்டு வருவ முடியுமா அப்படிங்கிறது ஏழாவது கேள்வி. எட்டாவது கேள்வி, constitutional schemes governing the powers of the president, the president required to seek advice of the Supreme Court by article one forty three of the constitution to take the opinion when the governor reserves bill for president's assent or otherwise. அதாவது இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ஒரு கவர்னர் ஒரு மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு. இப்போ குடியரசுத் தலைவர் அதில் கையெழுத்து போடுறது அது சார்ந்த விஷயங்களில் சந்தேகம் எழுந்தால் அது உத்தரவு கொடுக்கணுமா கூடாதாங்கிறத எங்க நகர்த்துறது? மத்திய அரசினுடைய அமைச்சரவையிடம் கேட்டு வருவதுங்கிறது ஒன்று. வழக்கமாக அப்படிதான் வரும். சென்ட்ரல் பவர்னும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை முடிவு பண்ணணும், அந்த மசோதாவை கையெழுத்து போடணுமா கூடாதான்னு. அவங்க கேபினட் தான், அதனோட எய்ட் அண்ட் அட்வைஸ் தான். அப்படி வரும்பொழுது ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ மூலமாக உச்சநீதிமன்றத்திடமும் நாங்கள் அதை கேட்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை குடியரசுத் தலைவர் அவர்கள் எழுப்புகிறார்கள். இது ஒரு வகையில் பார்த்தா அவங்க பெருசா நீங்க பெருசாங்கிறதுனுடைய வேறு ஒரு மொழி மாதிரியும் அல்லது அது அப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது நம்ம அதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, கவர்னர் ஆர்டிகல் இருநூறின் படியும் குடியரசுத் தலைவர் ஆர்டிகல் இருநூத்தி ஒன்னின் படியும் டெசிஷன்ஸ் எடுக்கும் பொழுது justiciable at a stage anterior into the law coming into force, is it permissible for the courts to take undertake judicial adjudication over the contents of the bill in any manner before it becomes law அப்படிங்கிற ஒரு இடத்துக்கும் நகர்றாங்க. ஒரு சட்டம் இருக்கிறது, அந்த சட்டம் பரிசீலனையில் இருக்கிறது, அதாவது கையெழுத்துக்கு போயிருக்கு, சட்டமன்றம் இயற்றியாச்சு நிறைவேற்றியாச்சு போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அதுல இருக்கிறது சரியா தவறு, அது சட்டம் ஆன பிறகுதான் எடுத்து நீங்க சரி தவறு இது எதிராக இருக்குன்னு சொல்ல முடியும். உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நீதித்துறைக்கு சட்டம் இயற்றப்படும் பொழுதே அதை சேலஞ்ச் பண்ணி போனா எடுத்து விசாரிப்பதற்கான அதிகாரம் இருக்கிறதா, இந்திய அரசமைப்பு சட்டம் அதை உங்களுக்கு வழங்கி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒன்பதாவது கேள்வியாக எழுப்பியிருக்கிறார்கள். பத்தாவது கேள்வி, கான்ஸ்டிடியூஷனல் பவர் மூலியமாக order of the president or governor அப்படிங்கிறத ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ மூலமாக செய்துவிட முடியுமா? அதாவது குடியரசுத் தலைவரோ அல்லது நம்முடைய கவர்னர் அவர்களோ இவங்களுடைய உத்தரவின் பேரில் வெளிவரக்கூடிய அந்த ஆர்டர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆர்டரை உச்சநீதிமன்றத்தினுடைய ஒன் ஃபார்ட்டி டூ படி போட்டு விட முடியுமா? இது எங்க கனெக்ட் ஆகுதுன்னா, தமிழ்நாடு அரசு செஞ்சாங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த தீர்ப்பு இருக்கிறது, தீர்ப்பு வந்த அடுத்த நாள் அன்றைக்கு இரவே வேலைகள் நடந்தது. அந்த பத்து மசோதாக்களையும் என்னைக்கு நீங்க அனுப்புனீங்களோ அன்னைக்கே கையெழுத்து போட்டதா எடுத்துக்கணும்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருது. ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு கொடுத்த பிறகு தமிழ்நாடு அரசு உடனடியாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி இந்த பத்தும் சட்டமாகிவிட்டது அப்படின்னு கவர்னருடைய ஒப்புதல் இன்றி அப்படிங்கிறதுனால அதை நகர்த்தி இன்னைக்கு அது சட்டமா எக்ஸிஸ்டிங் வந்துருச்சு. அதன் அடிப்படையில தான் துணைவேந்தர்களை யார் நியமிக்கிறதுனா தமிழ்நாடு அரசே தேடுதல் குழுவை போடும்னு கிட்டத்தட்ட மூன்று யூனிவர்சிட்டிஸ்க்கு போட்டுட்டாங்க. மற்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த இடம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு குரூஷியலான பாயிண்டா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அங்கதான் நம்ம கவனிக்கணும். இந்த இடத்தில் Governor by the order of governor, by the order of பிரசிடென்ட்டுங்கிறதுக்கு பதிலாக by article one forty two invoked by Supreme கோர்ட்டுன்னு இருக்குல்ல, இந்த அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கிறதா அப்படின்னு ஒரு டெக்னிக்கலான கேள்வி வைக்கிறாங்க. பத்து. பதினோராவது கேள்வி, ஒரு ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் கொண்டு வர்றது கவர்னருடைய அசன்ட் இல்லாமல் வருவதற்கு ஆர்டிகல் இரநூறுல வழி இருக்கா அப்படிங்கிற கேள்வி. பன்னெண்டாவது article one forty three one forty five subsection த்ரீயின் படி any bench of this honorable court to first decide as to whether the question involved in the proceeding before such of nature which involves substantial questions of law as to the interpretation of the constitution or to refer it to judge uh, bench of minimum five judges. ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பெரிய வழக்குகள் வரும்போது சின்ன பெஞ்சில் கொடுக்கக்கூடாது, மினிமம் அஞ்சு ஜட்ஜாஜ் இருக்க பெஞ்சுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கும் பொழுது இரண்டு நீதிபதிகளை இப்படியான சட்ட சிக்கல்களை எடுத்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை ரைஸ் பண்றாங்க. பதிமூன்றாவது, உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது எக்ஸ்டென்ஸ் டு ஏற்கனவே இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் ஆஃப் லா சொல்லியிருக்கக்கூடியதற்கு எதிராக அல்லது மாற்றாக அதிலிருந்து வேறுபட்டு ஒரு உத்தரவை உங்களால் கொடுக்க முடியுமாங்கிறது பதிமூணாவது கேள்வியா இருக்கு. பதினாலாவது கேள்வி, யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வரக்கூடிய சண்டைகள் அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு சூட் ஃபைல் பண்ணி ஆர்டிகல் நூற்றி முப்பத்தொன்னை பயன்படுத்தி ஒரு பெட்டிஷனை போட்டு அதன் மூலம் போவதை தவிர கான்ஸ்டிடியூஷன் வேற விதத்தில் அதை சால்வ் பண்றதுக்கு எதுவும் தடை கொடுத்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியையும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஸோ இப்படியானதாக ஒரு பதினான்கு கேள்விகள் போயிருக்கிறது. அதாவது என்னன்னா, மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமான மோதல் என்பது அடுத்த கட்டத்தை எட்டி இருக்கிறது. இவ்வளவு நாள் வரைக்கும் குடியரசு துணைத் தலைவரை வைத்து பேச வைத்தார்கள். இப்போ கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய விஷயங்களின்படி அவங்க கருத்து கேட்கக்கூடிய இடத்துக்கு ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ கையில் எடுத்து குடியரசுத் தலைவரையே இறக்கி இருக்கிறார்கள். ஜெக்தீப் தன்கர் அவர்களுக்கு அவர்கள் ஓய்வு கொடுத்துட்டுங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களையே, மாண்புமிகு குடியரசுத் தலைவரை இறக்கியிருக்காங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது இதோட நிற்காது. இதற்கான பதில் யார் கொடுக்க போறா? கொலிஜியமே கொடுக்க போதா? சுப்ரீம் கோர்ட் சைட்ல இருந்து இதுக்கான வியாக்கியானங்கள் இல்லை அந்த குறிப்பிட்ட ரெண்டு நீதிபதிகள் கொடுக்க போறாங்களா? கொடுத்த பிறகு அதை அதை வைத்து எப்படி இவர்கள் அந்த தீர்ப்புக்கு தடை கேட்பார்களா? இப்படியான பல மிகப்பெரிய விவாதங்களை நோக்கி நகர்கிறது. இந்த சூழலில் ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மோதல் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி பரிணமிக்குது, சுப்ரீம் கோர்ட் எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனுடைய அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.